மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த குத்தாலம் உத்ராபதீஸ்வரர் திருமணஞ்சேரி உத்ராபதீஸ்வரர் ஆலயங்களில் அமுது படையல் விழா நடைபெற்றது. சிவன் பிச்சாண்டவர் ரூபத்தில் ஒரு இல்லம் சென்று பிள்ளைக்கறி கேட்டதால் தன் ஒரே மகனை அறுத்து கறி சமைத்து அவரை உணவருந்து அழைத்த போது குழந்தையில்லா வீட்டில் உணவருந்த மாட்டேன் என பிச்சாண்டவர் கூறும்போது என் மகனை என் கையால் அறுத்துதான் உணவு சமைத்துள்ளேன் சுவாமி என கூறியபோது மகனை கூப்பிடுங்கள் வருவான் என கூறியபோது சீராளா என மகனை அழைத்த போது மகன் உயிருடன் வந்ததாக ஐதீகம். அதன்படி நேற்று இரண்டு இடங்களிலும் அமுது படையல் செய்து குழந்தையில்லா தம்பதியருக்கு அன்னம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. குழந்தையில்லா பெண்கள் சிவனடியாரிடம் குழந்தை வரம் வேண்டி மடியினில் அன்னம் வாங்கி உண்டு வழிபட்டனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த ஆண்டும் 108ஆம் ஆண்டு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அடுத்தடுத்த ஆண்டு காலமும் சிறப்பான முறையில் நடைபெறும். இந்த அன்னதானத்தில் எந்த குறைகள் இருந்தாலும் டிசி பாய்ஸ் நண்பர்களிடம் தெரிவித்து அவர்களிடம் கேட்டு.
அவ்வளோதான். எதையாச்சும் உங்களுக்கு காமிச்சிடணும்.
அவருக்கு உனக்கு தெரியாது.
உடனே முடிஞ்சுட்டா? உடனே இன்னைக்கே முடிஞ்சுட்டான்னு கேட்டேன்.
யானை எங்க வச்சிருக்கா?
யாருங்க தெரியலையே. நவுந்துங்கண்ணா, கை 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 கை. அண்ணா நவுந்துங்கண்ணா கொஞ்சம்.